Hi friends, welcome to Samriya channel. நீங்கள் கரண்வீர் ஃபேனா அப்படின்னா இந்த promo உங்களுக்காக தான். இந்த promo வில் பார்த்தீங்கன்னா கரண்வீர் வந்து பயங்கர ஃபயராக பேசியிருக்காரு. விவியன் அண்ட் கரண்வீர் ஃபைட் தான் போயிட்டுருக்கு. ஏற்கனவே கரண்க்கு வந்து விவியன் வீட்டில் வேலையே செய்ய மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக தான் இருந்தது. ஸோ அதை பற்றின சண்டை தான் இது போயிட்டுருக்கு. நீ வந்து வீட்டில் வேலையே செய்யறதில்ல, நீ டைம் கார்டாக இருக்கும் போது இன்னொரு ரூல் வேற போட்ட, டைம் கார்டு வந்து வேலை பார்க்கக்கூடாதுன்னு எங்கே எழுதியிருக்கு டைம் கார்டு வேலை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபயராக வந்து விவியனை பார்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. ஆடியன்ஸ் எல்லாமே கரண்வீர் கிட்ட இருந்து இதை தான் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்றோன்ற மாதிரி கமெண்ட்ல கொடுத்துட்டு வராங்க. கரண்வீர் ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர ஹாப்பியா இருக்காங்க. இப்போ ஹிந்தி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள டைம் கார்டுக்கான காம்படிஷன் போயிட்டு இருக்கு. அதுல ஃபீமேல் கண்டஸ்டன்ஸ்லாம் சேர்ந்து மேல் கண்டஸ்டன்ஸை அளவுக்கு மீறி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கஷிஷ்லாம் வந்து மிளகாத்தூள் எடுத்து உடம்பெல்லாம் தேய்க்கிறாங்க, அவினாஷ் உடம்பெல்லாம் தேய்க்கிறாங்க, வேக்ஸ் பண்றாங்க, அவங்க முடிய வேக்ஸ் பண்ணிட்டு திரும்பவும் மிளகாத்தூள் தேய்க்கிறாங்க. இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமான டார்ச்சர்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சாஹத் எப்பவும் போல விவியனை தான் டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. அவரோட காஃபி பவுடரையும் ஃப்ரெஞ்ச் ப்ரெஸ்ஸையும் எடுத்துட்டு நான் இதை உடச்சிருவேன், உடனே குவிட் பண்ணிட்டு வெளியில வாங்கன்னு கூப்பிடுறாங்க. விவியன் வந்து நீ மட்டும் உடைச்சனா உன்னோட ஒரு பொருள் மிச்சம் இருக்காது, எல்லாத்தையும் சேர்த்து உடைச்சிருவேன் அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்காரு. சும் கஷிஷோட டார்கெட் ஃபுல்லாவே அவினாஷ் தான். அவினாஷை வெளியில கொண்டு வரதுக்கு தான் அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய மிளகாத்தூள் எடுத்து தேய்க்கிறாங்க, வேக்ஸ் பேப்பர் வச்சு அவங்க உடம்பு ஃபுல்லா இருக்கிற முடியெல்லாம் பிச்சு எடுக்கிறாங்க. இதுல கஷிஷ் வேற உனக்கு எந்த இடத்துல இருக்க முடி ரொம்ப பிடிக்கும் சொல்லு, நான் அந்த இடத்துல இருந்து முடி எடுத்து விடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி வேக்ஸ் பேப்பர் ஒட்டி ஒட்டி அவர் உடம்பெல்லாம் கிழிச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாமே sruthika ஜெயிலுக்கு வெளியில நின்று பார்த்துட்டு இருக்காங்க. எபிசோடு உள்ள போய் பார்த்தா தான் என்னென்ன நடக்குதுன்னு கிளியரா தெரியும். ஸோ இது வெறும் promo தான். ட்ரைலரே இவ்வளோ மாசா இருக்கு, உள்ள போய் எபிசோட் பார்த்தா ஆடி போயிடுவோம் போல இருக்கு. பாவம் கரண் எல்லாம் வந்து வேக்ஸ் பேப்பர் வச்சு முடியெல்லாம் பிச்சுக்கிட்டு இருக்காங்க. கரண் அம்மா அப்படின்னு ரொம்ப குழந்தை மாதிரிலாம் கத்துறாரு. பார்க்கவே வந்து பாவமா இருக்கு. சாஹத் விவியனை காஃபி பவுடரை தூக்கி உள்ள போட்டுருவேன்னு மிரட்டுறதும், விவியன் சாஹத்தை மிரட்டுறதும் ரொம்ப ஃபன்னியா இருந்தது. இவங்க ரெண்டு பேருக்கு வேற வேலையே இல்லப்பா அப்படின்ற மாதிரி தான் தோண வச்சுச்சு. ப்ரமோவே இப்படி இருந்தா உள்ள கண்டென்ட் எப்படி இருக்கும்னு பாத்துக்கோங்க. ஸோ எபிசோட் நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸோட ஃபுல் ரிவ்யூ பாக்குறதுக்காக வெயிட் பண்ணுங்க இன்னைக்கு நைட் வரைக்கும். ஹிந்தி பிக் பாஸோட அப்டேட்ஸை உடனுடனே தெரிஞ்சுக்க எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா please like, share and subscribe. அடுத்த வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். பாய்.